அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எந்தெந்த திதிகளில் எந்த யோகினியை பிடித்தால், எந்தெந்த திதிகளில் யோகினியை பிடித்தால் அந்த திதியில் போய் அந்த யோகினியை டச் பண்ணிட்டீங்கன்னா, பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பொருளாதார கஷ்டம் வராது. இது ஜோதிடத்தில் ஆயாதி சக்கரத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு கணக்கு. அப்போ 8 விதமான ஆயம் இருக்கிறது. அதில் முதல் ஆயம் அசுபதி ஆயில்யம் அனுசம் பூரட்டாதி. அசுபதி ஆயில்யம் அனுசம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தங்களுடைய பொருளாதார தேவைகளை தீர்வு பண்ணி கொள்வதற்கு நீங்கள் எந்த திதியில், எந்த திதி அப்படிங்கிறது தெரியணும். அங்கே திதியில் தான் வேலை இருக்குது. அப்போ எந்த திதியில் நீங்கள் எந்த சப்த கன்னிகளை வணங்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு. அப்போ அசுவதி ஆயில்யம் அனுசம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் துதியை தசமி திதிகளில், துதியை தசமி திதிகளில் கௌமாரி தேவியை வழிபாடு பண்ணினால், கௌமாரி தேவியை வழிபாடு பண்ணினால் உங்களுடைய பண தேவைகள் கண்டிப்பாக தீரும். இது ரொம்ப முக்கியம். இதனால் வரைக்கும் யாரும் சொல்லவே இல்லை. சொல்லவே இல்லைன்னா அவங்களுக்கு தெரியாது. ஆக அவங்கள போய் நம்ம தெரியாது அப்படிங்கிறதுனால அவங்க படித்தவங்க இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு தெரியும். எனக்கு இன்றைக்கி சொல்லணும்னு தோணுச்சு. அப்போ சூரியனுடைய தோஷமுடைய நட்சத்திரங்கள் தங்களுடைய பண தேவையை பூர்த்தி கொள்ள துதியை என்று சொல்லக்கூடிய 2வது திதியும் 10வது திதியாகிய தசமி திதியிலும் கௌமாரி வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பண தேவைகள் தீர்வுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும். அதற்கடுத்து பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருதியை திதி, திருதியை ஏகாதேசி, திருதியை ஏகாதேசி திதியில், திருதியை ஏகாதேசி திதியில் என்ன சொல்கிறான்னா வந்து வராகி அம்மனை வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பண கஷ்டம் கண்டிப்பாக தீர்ந்துவிடும். ஓகேவா? நல்லா குறித்து வச்சுக்கிடுங்க. அதற்கடுத்து கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் எந்த திதியில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் சதுர்த்தி திதியிலும் துவாதசி திதியிலும் சித்தா என்று சொல்லக்கூடிய யோகினி, யோகினின்னு சொல்லலாம், அஷ்டசக்தி என்று சொல்லலாம். அப்போ செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரக்காரர்கள் தங்களுடைய பண தேவையை தீர்த்து கொள்வதற்கு சதுர்த்தி திதியும் துவாதசி திதியிலும் நீங்கள் சித்தா என்று சொல்லக்கூடிய அஷ்டசக்தியை வணங்கினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பண தேவைகள் வந்து கண்டிப்பாக நீங்கும். அதற்கடுத்து ரோகிணி உத்திரம் பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பஞ்சமி திதி திரையோதசி திதி, பஞ்சமி திதி திரையோதசி திதியில் 5வது திதியும் 13வது திதியிலும் வைஷ்ணவி தேவி என்று சொல்லக்கூடிய யோகினியை நீங்கள் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பண கஷ்டம் தீரும். இதை செய்து பாருங்கள். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மிருகசீரிடம் அஸ்தம் உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய பண தேவையை வந்து தீர்வுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் சஷ்டி திதியிலும் சதுர்த்தசி திதியிலும், சஷ்டி திதி சதுர்த்தசி திதியிலும் மகேந்திரி என்று சொல்லக்கூடிய தெய்வத்தை, அந்த யோகினியை இந்த ரெண்டு திதிகளில் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பண தேவைகள் கண்டிப்பாக நீங்கும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திருவாதிரை சித்திரை, திருவாதிரை சித்திரை திருவோணம், திருவாதிரை சித்திரை திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய பண தேவையை தீர்த்து வைக்கக்கூடிய திதிகள் சப்தமி, சப்தமி அமாவாசை அல்லது பௌர்ணமி, சப்தமி அமாவாசை பௌர்ணமி. இந்த திதிகளில் சாமுண்டீஸ்வரி என்று சொல்லக்கூடிய அந்த சப்த யோகினியை வந்து என்ன சொல்கிறான்னா வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பண தேவை கண்டிப்பாக நீங்கும். அதற்கடுத்து புனர்பூசம், சுவாதி, அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தங்களுடைய பண தேவையை வந்து தீர்த்து கொள்வதற்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய திதிகள் அஷ்டமி, அஷ்டமி அமாவாசை அல்லது பௌர்ணமி, அஷ்டமி அமாவாசை அல்லது பௌர்ணமி திதியில் யாரை வழிபாடு பண்ண வேண்டும் என்று சொன்னால் மகேஸ்வரி, மகேஸ்வரி என்று சொல்லக்கூடிய தெய்வத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வழிபாடு செய்யணும். அப்படி செய்தால் உங்களுடைய பண தேவைகள் கண்டிப்பாக நீங்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பூசம், விசாகம், சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தங்களுடைய பண தேவையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நிரந்தரமாக தீர்வு செய்வதற்கு என்ன சொல்கிறான்னா வந்து பிரதமை திதியிலும் நவமி திதியிலும், பிரதமை திதியிலும் நவமி திதியிலும் பிரக்மாணி, பிரக்மாணி என்று சொல்லக்கூடிய தெய்வத்தை நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பண தேவைகள் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக நீங்கும். இதை ஏன் வந்து என்ன சொன்னா ரொம்ப நாளாக சொல்லலை அப்படின்னா வந்து எல்லா மனிதனுக்கும் என்ன சொன்னான்னா தேடுதல் என்று சொல்லக்கூடிய ஞானம் வேண்டும். ரெண்டாவது பொறுமை வேண்டும், பொறுமை வேண்டும். மாதத்தில் 2 திதி தான் உங்களுடைய பண தேவைகளை நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கு ரெண்டே திதி தான். இந்த ரெண்டு திதிகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எது என்ன சொல்கிறான்னா 4 வளர்பிறையில் 2 வரும், தேய்பிறையில் 2 வரும். தாராளமாக என்ன சொல்கிறான்னா கோவில்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சப்த கன்னிகள் என்று சொல்லக்கூடியது வரிசையாக வந்து இருக்கும். அந்த வரிசையாக இருக்கிறதுல பிரக்மாணி, கௌமாரி, வராகி, சித்தா, வைஷ்ணவி, மகேஸ்வரி, அதற்கடுத்து என்ன சொன்ன சாமுண்டி, அதற்கடுத்து என்ன சொன்னா மகா திரிபுர சுந்தரி அப்படிங்கிறது இந்த 7 விதமான இது இருக்கும். அப்போ நீங்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து அந்த இடத்திற்கு நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு உங்களுடைய நட்சத்திரங்களுக்கு சொல்லப்பட்ட திதிகளில் நீங்கள் போய் நின்று வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு விளக்கு மட்டும், ரெண்டு விளக்கு வந்து நெய் தீபங்களை அழகாக ஏற்றிவிட்டு உங்களுடைய திதிக்குண்டான அந்த சப்த கன்னியுடைய பெயர்களை இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறான்னா கௌமாரியை வழிபாடு பண்ண போகிறீங்க, உங்களுக்கு உண்டான திதி அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த திதி நான் சொன்ன திதியில் வழிபாடு பண்ண போனீங்கன்னா ஓம் கௌமாரி தேவி போற்றி, ஓம் கௌமாரி தேவி போற்றி, ஓம் கௌமாரி தேவி போற்றி. ரெண்டாவது, இப்போ பண தேவையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தீர்க்கக்கூடிய திதிகள் தெரிஞ்சு போச்சு. அதற்கு உண்டான வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அஷ்ட சக்திகள் தெரிஞ்சு போச்சு. அஷ்ட சக்திகள் யோகினிகள் எல்லாம் ஒன்று தான். இதில் யாரும் போட்டு குழப்பெல்லாம் குழப்பாதீங்க. அப்போ அது தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லும் போது நித்தமும் காலையில் எந்திரிச்ச உடனே உங்களுடைய திதி என்று சொல்ல உங்களுடைய நட்சத்திரத்திற்குண்டான இந்த திதிகள் வந்து வேலை செய்ய வேண்டும்னா அதற்குண்டான யோகினியோடைய பேரை சொல்லி போற்றி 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 அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னாலே உங்களுடைய பண தேவைகளை தீர்வதற்குண்டான வழிகள் கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. இது 100% வேலை செய்யும். இது 100% வேலை செய்யும். உங்களுடைய நட்சத்திரத்திற்கு, நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கு பண வருவாயை கொடுக்கக்கூடிய திதிகளும் அந்த யோகினிகளும் என்று சொல்லப்பட்டு விட்டது. பெரும்பாலான மக்களுக்கு இது நல்லா ரீச் ஆச்சுன்னா உங்களுடைய கஷ்டங்கள் தீரும் என்று கூறி நல்லா எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து குருவை மதியுங்கள், தாயை மதியுங்கள், தந்தையை மதியுங்கள், குருவை மதியுங்கள், தெய்வத்தை மதியுங்கள். நீங்கள் யார்கிட்ட போனாலும் இந்த 4 பேர்கிட்ட வந்து ஆர்கியூமெண்ட்டு பண்ணாதீங்க. என்னை பொறுத்தவரை நான் எதுக்கு சொல்கிறேன்னா வந்து அதாவது வந்து அம்மாட்ட போய் ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது, அப்பாட்ட போய் ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது, குருட்ட போய் ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது, தெய்வத்திட்ட போய் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா குலதெய்வம் கோயிலில் போய் சண்டை போடக்கூடாது.
ஏன்னா சாபத்தை வாங்கி விடுவீர்கள். நிறையா பேர் அசிங்க அசிங்கம்லாம் என்னெல்லாம் பேசியிருக்கிறான். என்ன காரணம்னா அவனுக்கு நான் வந்து உடன்படலை அப்படிங்கிறத பேசியிருக்காங்க. நான் ஒரு தடவை என்ன சொன்னேன், அவனை நேராக திரும்ப கூப்பிட்டு சாயந்தரத்துக்குள்ளே நீ மன்னிப்பு கேட்கல, சைபர் கிரைமுக்கு ஃபோன் பண்ணி உன்னை வந்து தூக்க வச்சிருவேன் அப்படின்னு சொன்ன பிறகு அதுக்கு பிறகு ஃபோன் பண்ணி மன்னிச்சுக்கோங்க ஐயா அப்படின்னா. அப்படிலாம் பேசாதையா, உனக்கு ஆர்வம் இருக்கலாம், எனக்கு அந்த நேரத்தில் டைம் வேணும் இல்லையா அப்படின்னு. நான் வந்து இல்லை நீங்கள் வீடியோ தப்பாக போட்டிருக்கேன்னு. நான் என்னடா தப்பாக போட்டேன்? அதுக்கு பிறகு விளக்கம் சொன்னேன். கடைசி வரைக்கும் நீங்கள் சொல்ல மாட்டேங்கிங்களே. சொன்ன பிறகு மன்னிச்சுக்கோங்கய்யா, நான் தான் புரியாமல் படிச்சிட்டேன். உனக்கு புரியாமல் இருக்க போய் தானே நீ ஏன் உனக்கு சந்தேகம் வருது? இல்லைன்னா சந்தேகம் வராது. ஒரு வீடியோவை 1க்கு 2 தடவை படிங்க, தப்பெல்லாம் கிடையாது. ஓகேவா? அதனால் உங்களுடைய பண தேவையை போக்கக்கூடிய திதிகள் யோகினிகள் சொல்லப்பட்டு விட்டது. நன்றாக வந்து என்ன சொல்கிறேன், நான் பயன்படுத்துங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர். சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.